ஒடுக்கப்பட்டவர்களுக்கான நீதியை நீங்க பாக்குறதுக்கும் திருமாவளவன் பாக்குறதுக்கும் இவ்வளவு பெரிய வேறுபாடா?
அதாவது இல்லை, கிருஷ்ணன் வந்து நியாயத்தின் பக்கம் நின்றுதான் போராடுவார், போராடிக்கிறார். அர்ஜுனுக்குத்தான் துணை புரிந்திருக்கிறார். அதே தான் நான்.
திருமா எங்க நிக்கிறாருங்கிறீங்க, திருமா யார் கூட நிக்கிறாருங்கிறீங்க?
வேங்கைவயல் ஒன்றே உதாரணம். நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டு, இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு என்ன செஞ்சாங்க? சட்டமன்றத்தை முடக்கி இருக்க வேண்டாமா? நாடாளுமன்றத்தை இருக்க வேண்டாமா? நான் இப்படித்தான் நான் நான் இப்படித்தான் வந்து ரெட்டை டம்ளர் எடுத்து நான் ஒரே சட்டமன்ற உறுப்பினர் தான் தொண்ணூற்றி ஆறில் இருந்தேன்.
தவறிட்டார்.
எத்தனை இஷ்யூ எடுத்துக்கிறேன்? வெள்ளை அறிக்கை யார் வாங்கி கொடுத்தாங்க? தமிழ்நாட்டில் நிலவிய ஒரு லட்சம் கிராமங்களில் நிலவிய ரெட்டை டம்ளரை யார் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணாங்க?
திரும்ப போராட்டம் நினைத்தனார்.
இல்லை, இங்க பாருங்க, அதனுடைய ரிசல்ட் என்ன? What is the result? Manjolai தேயிலை தொற்றாளர்கள் எத்தனை போராட்டம் நடத்தணும், எத்தனை பேர் உயிரிழந்தோம்? நீங்க வேங்கி வயலுக்கு என்ன பண்ணீங்க சொல்லு, காங்கிரீட்டா சொல்லுங்க. What is the impact?
என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க
எத்தனை நீங்க என்ன செய்ய இருந்தீங்க அதை சொல்லுங்க. உங்கள்கிட்ட எவ்வளவுதான், நம்ம உங்களோட சக்தி இவ்வளவுதானா? நாலு சட்டமன்ற உறுப்பினர் நின்றுக்கணும்ல, நீங்க சட்டமன்றத்தை முடக்கி போட்டிருக்கணும்ல, என்ன பண்ணீங்க?
டாக்டர்?
ஒன்றும்
நாலு எம்எல்ஏ வச்சு இப்படி சட்டமன்றத்தை முடக்குவீங்க டாக்டர்?
முடக்க முடியும், ரைஸ் பண்ண முடியும். ஏன் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்துட்டு எட்டு பேர் ஏழு பேர் வந்து தூக்கு கொண்டு போனாங்க. சட்டமன்றத்தை அஞ்சு நாள் தொடர்ச்சியாக வாக் அவுட் பண்ணி அவங்கள தூக்கு தண்டனை நிறுத்தி கொடுக்கலையா? அம்மையார் எவ்வளோ கோவப்பட்டாங்கன்னு தெரியும். அதனால நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தை பின்னோக்கி போயிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணியில் சேர்ந்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மே மாதம் அம்மையார் வந்து அவர்களை ப பதவியேற்றாங்க. ஆகஸ்ட் மாதம் வந்து ஏழு பேருடைய தூக்கு பிரச்சனை வந்தது. யார் யார் எந்த கட்சி ஆதரவு கொடுத்தாங்க? நான் ஒத்தை சட்டமன்ற உறுப்பினராக தான் வந்து ரைஸ் பண்ணேன். தினமும் ரைஸ் பண்ணேன், தினமும் வாக் அவுட் பண்ணேன். அதுக்கு பிறகு அவங்க சட்டமன்ற தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அது ஏழு பேர் காப்பாற்றப்பட அதனால விடுதலை பண்ணாங்க. ஏன் நீங்க என்ன பண்ணீங்க? எங்க போச்சு நாலு சட்டமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சிருக்கீங்க?
கூட்டணி கட்சிங்கிறனால சுட்டி காட்டுறாரோ?
ஆமா, அரசியல் லாபம். அரசியல் நீங்க வந்து இதுக்குன்னு சு சுட்டி காட்டுவீங்க, போராட மாட்டீங்க. இப்போ கூட்டணி போயிடும், அரசியல் லாபம் போயிடும். நான் அப்படி பார்த்திருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இமானுவேல் நிகழ்ச்சியில வந்து ஏழு பேர் சுட்டு கொண்டுட்டாங்க. வாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்தேன். கூட்டணிங்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏடிஎம்கே கூட்டணியில் தான் இருந்தேன். விட்டு கொடுத்தேன் விஷயம் விஷயம் விட்டு கொடுத்தேனா?
திரும்ப கூட்டணியில இருந்து வெளில வரணுங்கிறீங்களா?
ஏங்க அவங்க வந்து நாலு பேர் வந்து போராடி முன்னால் போராடி நாங்களும் பின்னாடி போயிட போகிறோம். நீங்கள் சட்டமன்றத்தில் உட்காந்துருக்கீங்க, நாங்கள் எங்கே போய் போட முடியும்? சட்டமன்றத்தில் இருக்கிறவங்களே நீங்கள் போராட மாட்டேங்கிறீங்க.
இது நல்லதா? இப்படி?
நல்லதே இல்லையே, அதான் சொல்லுங்க. அவங்ககிட்ட கேளுங்க, நீங்க நல்லதான்னு கேளுங்க. நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு இருக்கிறீங்க, நான் தினவு வாக்கு பிரச்சனைக்கு தீர்வானதில் போராடி இருக்கணும்ல, இது நல்லதான்னு அவங்ககிட்ட கேளுங்க. ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுக்கிறீங்களே, இது நல்லதா? நாலு சட்டமன்ற உறுப்பினர் வச்சுட்டு பேசாம கையெட்டு நிற்கிறீங்களே, வச்சுங்களா, ஓட்டச்சேர போட்டாலும் நிற்கிறீங்களே, அச்சா எதுக்காக இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேளுங்க.